நமக. முருகாசரணம். இன்று 8/7/2025 செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் லக்னாபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்துக்கு செல்ல வேண்டும். மனிதனுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக
இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்த தாமிர தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும். சிவபெருமானை வணங்க செல்பவர்கள் இவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிரதோஷ வேளையில் கருவறை ஈசனை நந்தியின் இரு கொம்புகளிடையே தரிசிக்க வேண்டும். அங்கேதான் தேவர்களும் சந்தியா நிறுத்தந்த ஈசனை ஆடி காட்சியருளினார். பிரதோஷ வேளையில் நீலகண்ட பதிகத்தையும் பாராயணம் செய்வது விசேஷம். பிரதோஷ வேளையில் ஈசன் ரிஷபத்தின் மீது ஆலய வலம் வரும்போது மூன்றாவது சுற்றில் ஈசான வடகிழக்கு திக்கில் நடைபெறும் வழிபாட்டை தரிசிப்பது சிறப்பான புண்ணியம் தரும். ஈசான திக்கில் ஈசன் ஆலகால விஷமருந்தி பின் எழுந்து ஆனந்த தாண்டவமாடிய போது கூடவே பூதகணங்களும் பூத நிருத்தம் ஆடின. இதற்கென பிரத்யேக காமக ராகம், தாளம், வாத்தியம் உண்டு. பிரதோஷ நேரத்தில் ஈசனுக்கு வில்வ தளங்களால் மாலை தொடுத்து அணிவிப்பது பெரும் பாக்கியம் தரும். பிரதோஷ வேளை ரஜினி முக வேளை என்றும் அழைக்கப்படுகிறது. அதற்கு இரவின் முகம் என்பது பொருள். தோஷம் என்றால் குற்றமுள்ள என்று பொருள். பிரதோஷம் என்றால் குற்றமில்லாதது. குற்றமற்ற அந்த வேளையில் ஈசனை தொழ நம் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ஈசன் விஷத்தை உண்டு சயனித்து பிறகு எழுந்து முதல் முதலாக சந்தியா தாண்டவத்தை ஆடியது
ஒரு சனிக்கிழமை மாலையில்தான் என்பதால் சனி பிரதோஷம் சிறப்பானது. தொடர்ந்து 14 ஆண்டுகள் பிரதோஷ தரிசனம் செய்பவர்களுக்கு சிவலோக பதவி கிட்டும். பிரதோஷ வேளையில் ஈசன் ஆடும் தாண்டவத்துக்கு அம்பிகை பாட, நான்முகன் தாளம் போட, சரஸ்வதி வீணை மீட்ட, நாரநாராயணர்கள் மத்தளம் இசைக்க, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க, லக்ஷ்மி கஞ்சீரா இசைக்க 7 கோடி இசைக்கருவிகளை கந்தர்வர்கள் மீட்டுவதாக ஐதீகம். பிரதோஷ காலங்களில் ஈசனின் கருவறை கோமுகம் அருண் சக்தியோடு துலங்குவதால் அதை பக்தியுடன் வணங்க வேண்டும். ஆலகால விஷத்தை கண்டு பயத்துடன் தேவர்கள் முன்னும் பின்னுமாக ஓடியதை நினைவுறுத்தும் வகையில் பிரதோஷ வேளையில் சோம சூத்தக பிரதட்சணம் செய்யப்படுகிறது. அது அனந்த கோடி பலனை தரும் என்பர். ஈசன் பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை உண்டபோது அதன் உஷ்ணம் அவரை தாக்காமல் இருக்க அஸ்வினி தேவர்கள் மயில்பீலி ஆலவட்டத்தை வீசினர். அதன் நினைவாக இன்றும் பிரதோஷ வேளையில் பல ஆலயங்களில் ஈசனுக்கு மயில்பீலி விசிறியினால் விசிறுகின்றனர். சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை. அதிலும் சிறந்தது சோமவாரம். அதனினும் சிறந்தது மாத சிவராத்திரி. அதனினும் சிறந்தது பிரதோஷம். பிரதோஷ தரிசனம் செய்பவர்கள் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தையும் பெறுகிறார்கள்.
ஏழ்மை ஒழியவும் நோய் தீரவும் கெட்ட நோய்களின் துயர் மடியவும் பிரதோஷ வழிபாடு சிறந்ததாகும். அறிவும் வீரியமும் அழகும் பெற முருகப்பெருமானை வணங்கலாம். ஆற்றலை பெருக்கிக் கொள்ள ஆஞ்சநேயரை வழிபடலாம். குடும்ப செழிப்பை பெற திருமகளை வணங்கி வரலாம். யோக சக்தியையும் மந்திர சக்தியையும் பெற அன்னை பராசக்தியை வழிபட்டு வரலாம். கலையை கல்வி செல்வத்தை பெற சரஸ்வதியை வழிபடலாம். யோகத்தில் சிறந்து விளங்க சிவசக்தியை வணங்கலாம். வெற்றி மேல் வெற்றி பெற ராஜ கணபதியை வழிபடலாம். குடும்பத்தை வாட்டிடும் இன்னல்கள் தீர மாரியம்மன், காளியம்மன், காமாட்சியம்மன் முதலிய தெய்வங்களை வழிபடலாம். வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட பெருமாளை வழிபடலாம். இவ்வுலகத்தில் எல்லாவித இன்பங்களையும் முக்தியையும் அடைய விரும்புபவர்கள் சிவபெருமானை வழிபடலாம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை எம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையினுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். கடன் தொல்லை தீர செவ்வாய் பிரதோஷம். மாதந்தோறும் இருமுறை வளர்பிறை தேய்பிறை திரையோதசி 13ஆம் நாள் நாட்கள் பிரதோஷ தினங்களாகும். இந்நாட்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்பட்டும் துன்பங்களை நீக்கி இன்பம் பெறலாம் என்பது நம்பிக்கை. இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்திதேவரும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்துக்காக தரலாம். பின் அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்துக்கு நடக்கும் தீபாராதனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்களை நீக்கி நன்மை உண்டாகும். பிரதோஷ மகிமை. செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் லக்னாபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்துக்கு செல்ல வேண்டும். மனிதனுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. பலன்கள்: செவ்வாயால் வரும் கேடு பலன் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் வரும் கெடுபலன் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்தாமார்த்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நந்தீஸ்வரா போற்றி, ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. நன்றி.